ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன பூஜா vlog பார்க்க போகிறோம். இந்த vlog ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ் நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. நிறைய பேர் அந்த ப்ராடக்ட்ஸ் வாங்கும்போது அதை எந்த இடத்துல உபயோகிக்கணும், அதை எந்த மாதிரி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த டிப்ஸ் எல்லாமே வந்து நம்ம இந்த vlogல பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து செலப்ரேட் பண்ண போகிறது முதல் நாள் புரட்டாசியும் அதுக்கடுத்து முதல் வாரம் சனிக்கிழமை. இந்த பூஜை நான் எங்கள் வீட்டில் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸோடு சொல்கிறேன். நீங்கள் உங்களோட வீட்டில் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்களோ அந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் நான் கொடுத்துருக்கேன் அந்த குபேர குஞ்சம், சங்கு, கல்ப விருட்ச மரம், அதுக்கடுத்து panchakavya விளக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான டிப்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஏதாவது அப்டேட் பண்ணணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டீங்கனாலும் அதை நீங்கள் எனக்கு தெரிவிக்கலாம். எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போது நம்ம பூஜை பண்ணக்கூடிய இடத்த வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு மணப்பலகை போட்டு அந்த இடத்துல கோலமும் போட்டுக்கணும். மாக்கோலம் போடுறது ரொம்ப நல்லது, விசேஷமும் கூட. நான் வந்து இங்கே அரிசி மாவில் சங்கு சக்கர நாமம் போட்டு தாமரைப்பூ போட்டிருக்கேன். இது கண்டிப்பாக வந்து பூஜை அறையில் இந்த மாதிரி கோலங்கள் போடுறது ரொம்ப விசேஷமானது. இந்த கோலம் வந்து உங்களுக்கு போட வரலை அப்படின்னா நீங்கள் ஸ்டென்சில்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் சங்கு சக்கரம் நாமம் வந்து போட்டுக்கலாம். அதுக்கும் நீங்கள் வந்து பச்சரிசி மாவு தான் யூஸ் பண்ணிக்கணும். பூஜை அறையில் போடும்போது கண்டிப்பாக வந்து நம்ம வெளியில் வாசலில் போடுற கோலமாவு கூட யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு அது நல்ல பாசிட்டிவிட்டி கொடுக்காது. அதனால் நம்ம பச்சரிசி மாவு போடுறது ரொம்ப நல்லது. இந்த சங்கு சக்கர நாமம் வந்து பார்த்திங்கன்னா பீங்கான் சொல்லக்கூடிய ஒரு மாதிரி ஒரு செராமிக் ஐட்டம் தான் இது. இது வந்து என்னோடய மாமியார் வந்து எனக்கு gift கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த சங்கு சக்கர நாமம் வந்து ஒவ்வொரு வருஷமும் நான் கொலுவில் யூஸ் பண்ணுவேன். இப்போது இந்த வருஷம் வந்து இந்த சங்கு சக்கர நாமம் வந்து நான் இந்த புரட்டாசி மாதம் வழிபாடு பண்ணுறதுக்காக நான் லாஸ்ட் இயர் கிடையாது, அதுக்கு முந்தின வருஷம் கொலு வைக்கும் போதே நான் வந்து இந்த மூணு சங்கு சக்கர நாமத்தையும் நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். சில பொருட்கள், அதாவது இந்த கொலு பொம்மையில் வைக்கக்கூடிய பொருட்கள், டால்ஸ், ஐ மீன் அந்த டால்ஸ் எல்லாமே வந்து சில ஐட்டம்ஸ் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருப்பேன். எப்போல்லாம் நம்ம வந்து விசேஷமாக ஃபெஸ்டிவல் டைம்ஸில் பூஜை செய்கிறோமோ அந்த டைமில் அந்த ஐடல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிப்பேன். அந்த மாதிரி ஒரு ஐடல் தான், ஐடல் பேர் தான் இங்கே வந்து நம்ம இப்போ பார்க்குறோம். இங்கே வந்து பெருமாள் பாண்டுரங்கன் தாயார் இவங்க வந்து காட்சி அளிக்கிற மாதிரி மெஷ் டாலில் வந்து இருக்குது. ஸோ அது நான் எப்பயுமே வந்து புரட்டாசி மாதம் விளக்கு போடுறதுக்காக நான் கண்டிப்பாக மாவிளக்கு போடுவேன். அதுக்காக இந்த ஐடல்ஸ்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம பூஜை அறையில் பார்த்திங்கன்னா எப்போவுமே வைக்கக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து ரெகுலர் பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடியது இருக்கும். இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லலாம் பார்த்திங்கன்னா தனியாக சில ஐட்டம்ஸ் வந்து நான் வச்சுருப்பேன். அதுதான் நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கீங்க. என்னோடய பூஜை அறை வந்து நீங்கள் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் நிறைய ஷார்ட்ஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த பூஜையை நான் தனியாக உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் வந்து உங்களோட பூஜை அறையிலையோ உங்கள் பூஜா செல்ஃப்லேயோ இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பூஜை செய்கிறதுக்காக சுவாமி படங்கள், விளக்கு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. புரட்டாசி மாதம் மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வியாழக்கிழமையும் பூஜை பண்ணுறச்ச இந்த குபேர குஞ்சம் வச்சு வழிபாடு பண்ணுறது எப்படி அப்படின்றத நான் நிறைய விளாக்ஸ் வீடியோஸ்லலாம் வந்து போட்டிருக்கேன். எப்படி பண்ணணும் அப்படின்றது சொல்லியிருக்கேன். நிறைய ப்ராடக்ட்ஸ் குபேர குஞ்சம் வந்து நம்மளுடைய விளாக்ஸ் மூலயமாவும் நம்மளோட சேனல் மூலயமாவும் நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. அதனால் இந்த டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது, இந்த குபேர குஞ்சம் நம்ம எப்படி வந்து வைக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கான பொருட்களும் நான் வந்து இந்த ப்ராடக்டை சேல் பண்ணும்போது சேர்த்தே நான் உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்டாக தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதில் இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருக்கக்கூடிய பொருட்கள்லாம் பச்சரிசி சேர்த்து முதல்ல ஒரு பிளேட் வச்சுக்கணும். அதுக்கு மேலே 10 ருபீஸ் இல்லைன்னா 5 ருபீஸ் காயின்ஸ் இருந்துச்சுன்னா அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த படியை வந்து நீங்கள் வைக்கணும். அந்த காயின்ஸ்க்கு மேலே இந்த படியை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் அரிசி போடணும். அரிசி நீங்கள் பச்சரிசி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு முதல்ல கோமதி சக்கரம், சோழி, லோட்டஸ் மணி அதாவது தாமரை மணி, அதுக்கப்புறம் காயின்ஸு, வெள்ளி, முத்து, பவழம் எது உங்ககிட்ட இருக்கோ அந்த பொருட்கள் எல்லாம் இந்த குஞ்சத்தில் சேர்த்துருங்க. மேலே வந்து ஒரு கோமதி சக்கரம் நான் வச்சுருக்கேன். அது இருந்தால் வைக்கலாம், இல்லைன்னா ஓகே. மேலே கொஞ்சம் நீங்கள் காயின்ஸ் வச்சுட்டு பூ வச்சு சந்தன குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை எவ்ரி வீக் வந்து க்ளீன் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து பௌர்ணமி அமாவாசை தினங்களில் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி சங்கு, ஒவ்வொரு வீட்லேயும் வலம்புரி சங்கு கண்டிப்பாக இருக்கணும். அந்த சங்குக்கு நம்ம வந்து ஒவ்வொரு வாரமாச்சும் பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். வலம்புரி சங்குக்கான ஸ்டாண்டு வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த சங்கில் வந்து தீர்த்தம் ஊற்றிட்டு அதில் துளசி போடணும். 2 காயின்ஸ் போட்டு நம்ம பூஜை அறையில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு தூப தீபம் ஏற்றுறதுக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி தூபத்துக்கான ஸ்டாண்டோ இல்லை வந்து பிளேட்ஸோ வச்சுருப்பீங்க. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இங்கே உட்டன் க்ளோஸ்டாக இருக்கக்கூடிய இந்த தூபம் ஸ்டாண்ட் வந்து யூஸ் பண்ணுறேன். இது என்ன பர்பஸ் பார்த்திங்கன்னா, இந்த விளக்கு பக்கத்துலலாம் வைக்கும்போது அந்த நெருப்பு வந்து வேறு எதுலேயும் படாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி க்ளோஸ்ட் கண்டெய்னரில் நம்ம வேணும்னா வச்சுக்கலாம். ஸோ அது கொஞ்சம் டெக்கரேட்டிவாக இருக்கும். அது ஒன்று தான் அதில் வந்து பியூட்டி. நெக்ஸ்ட்டு பெருமாளை நான் ரெடி பண்ணிட்டேன். அபிஷேகத்துக்கு அவரும் ரெடியாக இருக்கார். ரொம்ப நாளைக்கு அப்புறம், அதாவது ஒரு 15 டேஸ் ஒன்ஸோ இல்லை மந்த்லி ஒன்ஸோ நம்ம அபிஷேகம் பண்ணுறச்ச நம்ம வந்து ரெகுலராக எப்படி பண்ணுவோமோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் 5 பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணுறீங்க, இல்லை 3 பொருள் தான் வச்சு அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னா அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் தண்ணீரில் ஃபஸ்ட்டு அதில் கொஞ்சம் பன்னீர்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். வாசனை திரவியம்லாம் ஆட் பண்ணிவிட்டு பூக்கள் போட்டு முதல்ல வந்து அவருக்கு தண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து பால் மஞ்சள் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து அலங்காரம் பண்ணிவிட்டு அவருக்கு தீபதூபமெல்லாம் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோஸில் இந்த வ்ளாக்குள்ளே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுனாலோ இல்லை வந்து நீங்கள் ஏதாவது சொல்ல விருப்பப்பட்டாலோ கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுங்கள். அதுக்கான கிளாரிஃபிகேஷன் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை 4 வாரம் இல்லை 5 வாரம் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு கோவில்களையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். புரட்டாசி தளிகை செய்வாங்க. புரட்டாசி தளிகை வந்து ஒவ்வொரு வீட்டில் அவங்கவுங்க வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி படையல் வந்து செய்வாங்க. முக்கியமாக அவருக்கு கலந்த சாதம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் நெக்ஸ்ட் vlog, அதாவது சனிக்கிழமை செகண்ட் வீக் இல்லை தேர்ட் வீக் வந்து உங்களுக்கு என்ன ரெசிபி பண்ணலாம் அப்படின்றத நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு நம்ம மாவிளக்கு போடுறது ரொம்ப விசேஷம். அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த மாவிளக்கு வந்து ஏதாவது ஒரு வாரம் வந்து பெருமாளுக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இங்கே வந்து panchakavya விளக்கு ஏற்றிருக்கேன். ஒவ்வொரு பூஜை செய்யும் போதும் panchakavya விளக்கு நான் ஏற்றுறது உண்டு. நம்மக்கிட்ட அந்த panchakavya விளக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. மற்ற பிளாக்ஸில் அப்டேட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த விளக்கில் வந்து நான் இப்போ தாமரைத்தண்டு திரி காலி ஆயிட்டதுனால வாழைத்தண்டு திரி வந்து நான் வச்சுருக்கேன். அந்த வாழைத்தண்டு திரி போட்டு தான் நெய் போட்டு இந்த தீபம் வந்து ஏற்றி வைக்கிறேன். ஸோ இந்த தீபம் ரொம்ப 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 விசேஷமானது. நீங்கள் ஒரு ஹோமம் பண்ணுறதுக்கு ஈக்குவல் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ ஏதாச்சும் இந்த மாதிரி பெரிய ஃபெஸ்டிவல் நீங்கள் விசேஷமான நாட்கள் கொண்டாடுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு panchakavya விளக்கு நெய் போட்டு ஏற்றி வைங்க. நல்ல நெய் யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, நெய் போட்டு ஏற்றுறது ரொம்ப நல்லது. அதுதான்.
நெக்ஸ்ட்டு வந்து அவருக்கு நெய்வேத்தியம். நெய்வேத்தியம் ரெசிபீஸ்லாம் வந்து நெக்ஸ்ட் வ்ளாகில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அவல் வந்து நான் ஒவ்வொரு வாரமும் கண்டிப்பாக பெருமாளுக்கு வைப்பேன். வெறும் அவல் வைக்காமல் அந்த அவல் கூட கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸு ஆட் பண்ணி தான் வந்து பெருமாளுக்கு நான் படைக்கிறது வழக்கம். ஸோ இந்த மாதிரி சக்கரை பொங்கல் செஞ்சுக்கலாம், பாயாசம் செஞ்சுக்கலாம், வடை மிளகு சீரகம் போட்டு வடை செஞ்சு வைக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ நிறைய விசேஷமான விஷயங்கள்லாம் நம்ம எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா அவருடைய பிளெஸ்ஸிங்ஸை நமக்கு கிடைக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த புரட்டாசி மாதம் இவ்வளோ விரதம் இருந்து நம்ம அவருக்கு எல்லா பூஜையும் செய்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் இது மாதிரி செய்யும்போது நமக்கு சகல சௌபாக்கியம் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அந்தந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நல்ல படிப்பு, நல்ல அறிவோடு, அவங்க நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க அப்படின்றதுக்காக இந்த மாதிரி பெருமாளுக்கு நம்ம ஒவ்வொரு வருஷமும் புரட்டாசி தளிகை போட்டு அவரை வேண்டிக்கிறது வழக்கமான ஒரு விஷயம். இங்கே நான் வந்து ஸ்ரீ சக்கரம் வச்சுருக்கேன். ஸோ தாயாருக்கு லலிதா சஹஸ்ரநாமம் ஈவினிங் ஹவர்ஸில் வந்து படிக்கிறது வழக்கம். ஸோ இதுதான் என்னுடைய ப்ரொசீஜர். நான் இந்த ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஒவ்வொரு பூஜையும் நான் செய்வேன். நீங்கள் வந்து எப்படி செய்வீங்களோ அந்த பழக்கத்தை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட கேட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா சிம்பிளாக நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் வந்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நீங்கள் இந்த பூஜையை செஞ்சு. So thank you very much friends. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்தி.